Welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், தமிழ் தலைவாஸ் தான், பிகேஎல் twelve தான். எஸ், என்ன பேச போகிற தமிழ்லேயே பார்த்துருப்பீங்களே, நிறைய பேர் ஆல்ரெடி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. சார், லோக்கல் சேனலுக்கு நம்ம அசிஸ்டன்ட் கோச் சுரேஷ்குமார் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, டக்குன்னு அதை தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னீங்க. ஸோ அதனால் கடை கடன்னு உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். எல்லாமே ஹிந்தியில் தான் கேட்டாங்க, ஹிந்தியில் தான் ஒரு பதில் சொன்னார். This just a translation, என்னோடய வெர்ஷன் எதுவுமே இல்லை. இது அவங்க சொன்னதை அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். ரைட், ஒரு இன்டர்வியூ எடுத்துட்டு கேட்டார். அப்புறம் जयपुर पिंक पैंथर में संजीव बलियान और सुरेश कुमार जोड़ी एक साथ था, एक साथ आपने ट्रॉफी जीता, अभी नया टीम नया चैलेंज, आप, आप दोनों एक साथ काम किया जयपुर के साथ, अभी नए टीम पे आए हैं आप दोनों, क्या चैलेंज रहेगा नई टीम के साथ? அது என்னன்னா, நீங்களும் சஞ்சீவ் பலியானும் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஒன்றா கப்பு வேறு ஜெயிச்சிருக்கீங்க, இப்போ புது டீமுக்கு வந்திருக்கீங்க. ஜெய்ப்பூரில் ஒன்றா இருந்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ புது டீமில் ஒன்றா வந்திருக்கீங்க. இது எவ்வளோ பெரிய சேலஞ்சாக இருக்க போகுது, என்ன நடக்கும், என்னென்ன பிளானிங்கோடு வந்திருக்கீங்க சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு அவர் சொன்னார். எஸ், इधर भी ट्रॉफी जीतने के लिए आया और टीम भी अच्छी है, अर्जुन आ गया, स्टार प्लेयर पवन भी आ गया, ट्रॉफी के लिए ज़्यादा चांसेस है அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு கேள்வி மட்டும் ஹிந்திலையும் சொல்லிட்டு ரிப்பீட் பண்ணுறேன், ஏன்னா நிறைய பேர் ஹிந்திலையும் சொல்லிட்டு சொல்லுன்னாங்க. நீ பாட்டு குற்றம் பார்க்கலாம், இஷ்டத்துக்கு எதுவும் பேசாதன்னு. அதுக்காக தான் அந்த ஹிந்தியில் அவங்க சொன்னதை கேட்டேன். வேணால் செக் பண்ணி பாருங்கள் அந்த யூடியூப் சேனலில் போய். ரைட், இதுக்கு என்ன பதில் சொன்னார்னா சுரேஷ்குமார், இங்கேயும் ட்ராஃபி ஜெயிக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்தோம். அண்ட் அர்ஜுனும் வந்துட்டார் எங்கள் டீமுக்கு, ஸ்டார் பிளேயர் பவனும் வந்துட்டார். அண்ட் ட்ராஃபி இந்த வாட்டி ஜெயிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ டீம் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக தெரியுது எங்களுக்கு அப்படின்னாரு. குட். கேள்வி, லாஸ்ட் சீசன் தமிழ் தலைவாஸ் வந்து பெரிய பிளேயருக்கு போனாங்க, சச்சின் தன்வர் ரெண்டு கோடி சம்திங் எடுத்தாங்க. இந்த சீசன் உங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருந்தது? பவன் ஷராவத் இவ்வளோ கம்மியாக கிடைப்பாருன்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? உங்களோட ஸ்ட்ராட்டஜி பற்றி சொல்லுங்கன்னாரு. சொன்னார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, ரைட் ரைடர் வேணும்னு நாங்கள் முதலே முடிவு பண்ணிட்டோம். ரைட் ரைடர் வேணும், அது ஸ்டார் ரைடராக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு நாங்கள் செய்யே செய்யனார். எங்களுக்கு தேவைப்பட்டது சீப் ப்ரைஸில் சஸ்தா அப்படின்னாரு. சஸ் அவ்வளோ எங்களுக்கு பவன் ஷராவத் கிடைப்பார் நாங்கள் எதிர்பார்க்கல. பட் இப்போ ஸ்டார் ஸ்டேட்டஸ் உள்ள பவன் ஷராவத் அண்ட் அர்ஜுன் ரெண்டு பேருமே எங்களுக்கு கிடச்சிட்டாங்க. ஸ்டார்டிங்கில் ரைடிங் டிபார்ட்மெண்ட்டு கம்ப்ளீட் எங்களுது. இப்போது ரெண்டு மூணு லெஃப்ட் ரைடர் ஆல்ரெடி இருக்காங்க எங்ககிட்ட, ரைட் ரைடரும் வந்தாச்சு. ஜூனியர் ப்ளஸ் சீனியர் ரெண்டு பேரோட மிக்ஸும் சேர்த்து கம்ப்ளீட் யூனிட் ஆயிடுச்சு அப்படின்னாரு. அடுத்த கேள்வி, ஆப்ஷனில் என்ன ஸ்ட்ராட்டஜியோட போனீங்க? எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் சுற்றி பிளேயர் செட் பண்ணணுமா, இல்லை ரீட்டைன் பண்ணிட்டீங்க நிறைய பேர் ஆல்ரெடி, மொயின் ஷஃபாக்கி, நரேந்தர், இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக பிளேயர் எடுக்கணும்னு நினச்சிங்களா? ஏன்னா உங்களோட டிஃபென்ஸ் ஆல்ரெடி ஸ்டேபிளாக தான் இருக்குது அப்படின்னாரு. சொன்னார் சுரேஷ்குமார், ப்ராப்பர் ஸ்ட்ராட்டஜியோட தான் நாங்கள் போனோம். அண்ட் அதனால தான் பதினாலு பேரை நாங்கள் ரீட்டைன் பண்ணோம். அண்ட் சாகர் தான் மெயின் கார்னருக்கு, டிஃபென்ஸுமே சாகர் மெயின்ன்றார். அப்புறம் தோனோ கா ரெண்டு கார்னரும் ப்ளஸ் என்வைபிலாம் இருக்காங்க பார்த்துக்கிறதுக்கு. ரைடர் தான் எங்களுக்கு வேணும்னு முக்கிய குறிக்கோளோட போனோம். அது பவன் அர்ஜுனும் வந்துட்டாங்க எங்களுக்கு. ரொம்ப நல்லா போச்சு ஆப்ஷனு. அண்ட் ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் எங்களுக்கு இப்போ கவர் ஆகிடுச்சு, ரைடிங் அண்ட் டிஃபென்ஸு அப்படின்னாரு. கேட்டார் அவர், நாலு மெயின் ரைடர் இருக்குது உங்ககிட்ட, மொயின் ஷஃபாக்கி, நரேந்தர், பவன் அண்ட் அர்ஜுன். சம்டைம்ஸ் நிறைய பேர் இருந்தாங்கன்னா டென்ஷனு ட்ரபிள் கூட வரும், அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஈகோ கிளாஷ் அந்த மாதிரி ஏதாவது வருமான்னு கேட்டார். அவர் சொன்னார் சுரேஷ், பத்து ரைடர் இருந்தால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஏன்னா ஒரே லம்பா சீசனை, பெரிய சீசன் டோர்னமெண்ட்டு, எந்த பிளேயர் எப்போ வேணால் இன்ஜுரி ஆகலாம். ரைடர்ஸு ஒரே ஒரு ரைடரை நம்பி நீங்கள் ஃபுல் சீசன் விளையாடவே முடியாதுன்ட்டார். எந்த டீம் எடுத்தாலும் மினிமம் அஞ்சு ரைடர் எட்டு டிஃபெண்டர் வேணும். ஒருத்தர் இல்லைன்னா இவரு, இவர் இல்லைன்னா அவருன்னு. ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியில் தான் எடுத்தோம். அதனால் நோ ப்ராப்ளம். இத்தனை ரைடர் இருக்கிறத பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஈகோ கிளாஷ்லாம் ஒன்றும் வராது. சில மேட்ச் இவர் விளையாடுவார், சில மேட்ச் அவர் விளையாடுவார். போய் பேர் சொல்ல, குச் மேட்ச் ஏ கேலேகா, குச் மேட்ச் ஓ கேலேகா அப்படின்னாரு. அண்ட் இன்னொன்று முக்கியமான ஒரு தியரி ஒன்று சொன்னார் அவர். என்னென்னா, எந்த அணி எதிர வந்து லெஃப்ட் ஸ்ட்ராங்காக இருக்கோ அங்கே வந்து நாங்கள் ரைட் ரைடர் அனுப்புவோம் டிஃபென்ஸுக்கு, எதிர் அணி டிஃபென்ஸில். சப்போஸ் எதிர் அணி ரைட் ரைட் ரைட்டு ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நாங்கள் லெஃப்ட் ரைடர் அனுப்புவோம். ஸோ இதுதான் எங்களோட ஸ்ட்ராட்டஜி இப்போதைக்குன்னாரு. அப்புறம் கேட்டார், புதுசாக வந்த டீமில் லேட்டரான தான் நீங்கள் ஹரியானா ஸ்டீல்லாம் ஜாயின் பண்ணீங்க, ஹரியானா ஸ்டீலில் கப்பு ஜெயிச்சிட்டாங்க, இந்த வாட்டி நீங்கள் ஜெயிப்பீங்களா, உங்களோட ஒப்பீனியன் என்ன, உங்கள் கோல் என்ன அப்படின்னாரு. அவர் தெளிவாக பதில் சொன்னார். போன சீசன் மாதிரி இல்லை, ஆ வெற்றி நமதே, ஜெயிச்சிட்டோம், கப்பு ஜெயிச்சிட்டோம் அப்படிலாம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாலாம் சொல்ல சொன்னார். ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு மேட்ச்சு நாங்கள் பார்ப்போம், செட் பண்ணுவோம் டீமை, அண்ட் அதுக்கப்புறம் தான் பிளே ஆஃப் பற்றி எய்ம் பண்ணுவோம். அப்புறம் ஃபஸ்ட்டு செட் the team, அப்புறம் கோ டு பிளே ஆஃப், அப்புறம் ட்ராஃபி, அப்படி தான் எங்கள் திங்கிங் ப்ராசஸ் இருக்க போகுதுன்னாரு. அடுத்த கேள்வி, நீங்கள் விளையாண்ட காலத்துக்கும் இப்போ உள்ள கபடிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டார். பதில் சொன்னார், எஸ், ஓ பழைய கபடி, ஓல்டு கபடி அண்ட் நியூ கபடியில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ புல்லு நாற்பது நிமிஷமும் ஸ்பீடு ஸ்பீடு ஸ்பீடாக இருக்கணும். நாங்கள் விளையாண்ட காலத்துலலாம் சூப்பர் டேக்கிளும் கிடையாது, டூ ஆர் டையும் கிடையாதுன்னாரு. அது எனக்கு தெரில, அப்படிங்களா, கரெக்ட் பண்ணுங்கள். அவர் அதான் சொன்னார், அந்த எங்கள் பீரியட்லாம் சூப்பர் டேக்கிளும் இல்லை, டூ ஆர் டையும் இல்லை. இப்போ நாற்பது நிமிஷமும் கான்சன்ட்ரேட் பண்ணியே ஆகணும். ஒன் ஆர் டூ மினிட்ஸ் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணால் கூட மேட்ச் தோற்றுருவீங்க. அண்ட் ஆடியன்ஸுக்கு வந்து இந்த மாதிரி கபடி தான் பிடிச்சிருக்கு, நாற்பது நிமிஷம் விறுவிறுப்பாக போகிறது. ஸோ நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது அந்த காலத்து கபடிக்கும் இந்த காலத்து கபடிக்கும்னாரு. அப்புறம் கேட்டார், உங்களுக்கு கவர் யார் விளையாடுவார் கொஞ்சம் சொல்லுங்க, ஏன்னா அபிஷேக் மோஹித்தில் போயிட்டாங்களே, உங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் யார் டெல்மி அந்த மாதிரி கேட்டார். சொன்னார், cover retain young player and new young player நிறையா இருக்காங்க எங்ககிட்ட. ப்ரீ கேம்பில் தான் நாங்கள் பார்ப்போம் யார் யார் எப்படி எப்படி விளையாடுறாங்க, யார் டீமுக்கு செட் ஆகுறாங்களோ அவரை மெயின் செவனில் இறக்கி விடுவோம். இப்போ சொல்ல முடியாது, வெறும் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். ப்ரீ கேம்பில் தான் நாங்கள் பார்க்கும்போது ஒரு அனலைஸ் பண்ண முடியும், யார் நல்ல பிளேயரு, யார் லாங் பீரியடுக்கு விளையாட முடியும்னு முடிவு பண்ணி அவங்கள ஸ்டார்டிங் செவனில் போடுவோம். அடுத்த கேள்வி, உங் ஆன் பேப்பர் நீங்கள் வெரி ஸ்ட்ராங்காக தெரியுறீங்க, உங்கள் கவர் டியோவும் பிரமாதமாக இருக்குது, நாலு மெயின் ரைடர் எல்லாமே கரெக்டாக செட் ஆகிருக்கு. இதே மாதிரி தான் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு ஒரு வாட்டி செட் ஆச்சு, ஸ்ட்ராங் டீமு, எவ்ரி பொசிஷனுக்கும் அவங்ககிட்ட பிளேயர் இருந்தாங்க. பட் ஒன்று ரெண்டு மேட்ச் தான் ஜெயித்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆகிடாத அப்படின்னு அக்கறையில் கேட்டாலும் பயமுத்துனாரா தெரியல. ஆனால் லைட்டர் நோட், அந்த மாதிரி உங்களுக்கு ஆகிடாத, ஈகோ கிளாஷ்லாம் ஒன்றும் வராத, ஏன்னா நான் பெரிய ரைடர் நீ பெரிய ரைடரு, அந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் இடம் இருக்காது இல்லையா, இதை எப்படி அப்படி வந்தால் எப்படி சரி பண்ணுவீங்கன்னு கேட்டார்.
அண்ட் அவர் கரெக்டாக தெளிவாக பதில் சொன்னார். சி தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து அவங்க எப்போவுமே கன்சிஸ்டண்ட்டாக பிளேயர் விளையாட வைக்கவே இல்லை, நிறைய சேஞ்சஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ரெண்டு மூணு பிளேயர் இன்ஜூர் வேறு ஆகிட்டாங்க அந்த சீசனில், அவங்களுக்கு மோரலே ஃபுல்லாக டவுன் ஆகிடுச்சு. ஸோ அதை வச்சு நீங்கள் இதை கம்பேர் பண்ண முடியாது. நாங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு மேட்ச் கண்டிப்பாக பிளேயரை செட் பண்ணிவிட்டு நாங்கள் சேஞ்சஸ் அவ்வளோ பண்ண மாட்டோம், வின்னிங் காம்பினேஷனோட தான் போவோம். தேவைப்படும் போது தான் நாங்கள் சேஞ்ச் பண்ணுவோமே தவிர சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் பண்ண மாட்டோம். அப்புறம் கேட்டார், இந்த சீசன் ஏதோ லாபி புது ரூல் வந்திருக்கு போயிருக்கு, இந்த லாபி புது rule on the air defender இருக்கிறத பற்றி அவுட்டு அவுட் இல்லைங்கிறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னாரு. கரெக்டாக சொன்னார். இந்த ரூல் எங்கள் டீமுக்கு மட்டும் இல்லை, பன்னெண்டு டீமுக்கு இந்த ரூல் தான். அதனால் ஒரு கால் எப்போ இருந்தாலும் உள்ளே தான் இருக்கணும், லாபிக்கு வெளில போகக்கூடாது. ஒரு கால் உள்ளே தான் இருக்கணும், ரெண்டு காலும் வெளில போச்சுன்னா தான் அவுட்டு. அதையும் மீறி ரிவ்யூ சிஸ்டம் இருக்குது, டவுட்ஃபுல்லாக இருந்தால் ரிவ்யூ எடுக்க போகிறோம். அதனால் அது ஒன்றும் எனக்கு பிரச்சனையாக தெரியல, நோ ப்ராப்ளம். இப்போ கிரிக்கெட்லேயும் அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க, அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். இந்த வெளில எகிரி குச்சி டைவ் அடித்து மூணாவது ஃபீல்டர் வந்து அதில் வந்து ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வந்துச்சு ஐசிசி. தனி டாப்பிக்கு, பெரிய டாப்பிக்கு, அப்புறம் பேசுகிறேன். அப்புறம் கேட்டார், இது ரொம்ப லாங் டோர்னமெண்ட்டு, ஆனால் பிகேஎல் லெவனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடுவில் ஆடியன்ஸோட you know இன்ட்ரெஸ்டே டவுன் ஆயிடுச்சு, இவ்வளோ பெருசாக இருக்கப்பா அப்படின்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ரெண்டு குரூப்பாக டிவைட் பண்ணி இதில் ஆறு இதில் ஆறு வச்சா கொஞ்சம் மேட்சஸும் கம்மியாகவும் கடகடன்னு முடிஞ்சிடும் இல்லையான்னு கேட்டார். நோ, ஸ்ட்ரைட்டாகவே சொல்கிறேன், நோ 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 நோ, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இந்த இந்த டீம் அந்த மாதிரி இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணால் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்தது. இந்த மாதிரி பண்ணால் சில டீம் ஒருத்தர் ஒருத்தர் ஃபேஸ் பண்ணாமே போயிடுவாங்க. எல்லா டீமுட்டும் ஃபேஸ் பண்ணி கப்பு ஜெயிக்கிறது தான் அழகு. சில டீம் ஃபேஸே பண்ணலன்னா அதில் பாயிண்ட்டே இல்லை, not a good idea. அதுவும் இல்லாமல் ஃபேன்ஸ் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் விளையாடுறதை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க எல்லா டீமும். அதுபடி பார்த்தா ஒரே குரூப்பு இதுதான் பெஸ்ட்டு ஃபார்மேட்டு. உங்கள் டீமை பற்றி சொல்லுங்கன்னும் போது சொன்னார், ஃபஸ்ட்டு சீசன் எங்கள் ரெண்டு பேருக்குமே இது கோச்சுக்கும் எனக்கும் we will set set the team, நல்லா செட் பண்ணி நல்லா ப்ளே பண்ணுவோம். என்னென்ன தப்பு பண்ணுறோமோ அதெல்லாம் மார்க் பண்ணி அதெல்லாம் கரெக்ட் பண்ணுவோம். அந்த மிஸ்டேக்கை திருப்பி ரிப்பீட் பண்ண மாட்டோம். உனக்கும் சஞ்சீவ் பலியானுக்கும் உள்ள பாண்டிங் கெமிஸ்ட்ரி எப்படின்னாரு. சி நைன்டீன் நைன்டி நைன்லேருந்து டூ தௌசண்ட் எயிட் வரைக்கும் நாங்கள் ஒன்றா விளாண்டோம். நான் ரயில்வேஸில் விளாடும்போது அவர் எனக்கு கோச்சாக வேறு வந்துட்டார். ஒரே வேவ் லென்த்தில் இருக்குது எங்கள் ரெண்டு பேருக்கும். We both think same, you know, ஒரே மாதிரி நினைக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ரெண்டு பேரும் சேர்ந்தே நாங்கள் வெற்றி பாதை கூப்பிட்டு போவோம்னாரு. இப்போ நான் சொன்னது பாதி இன்டர்வியூ தான், இதுவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இன்னும் நிறைய விஷயங்களுக்கு பதில் சொன்னார். அதெல்லாம் எடுத்து பார்ட் டூவில் வரேன். யாருக்காவது வேணும்னா கீழே கேளுங்க, சார் பார்ட் டூ போடுங்கன்னு நாங்கள் போடுறோம். ஏன்னா இதுவே ரொம்ப நேரம் ஆச்சு, ஃபுல்லாக கேட்டு அது ஸ்கிரிப்ட் எழுதி அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஓகே, பொறுமை பார்த்து எத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe.